இரவு நேரத்தில் பால் குடிக்கலாமா? அப்படி பால் குடிச்சிட்டு தூங்குறது நல்லதா அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். இரவு நேரத்தில் பால் குடிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக குடிக்கலாம். இது நம்ம ஊரில் காலங்காலமாக இருக்கிற ஒரு பழக்கம். நிறைய பேருக்கு தூக்கம் வரலைன்னா ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு படுக்கிற பழக்கம் இருக்கும். இதுக்கு பின்னாடி சில நல்ல விஷயங்களும் இருக்குது. அப்படி என்னென்ன நன்மைகள்னு தெரிஞ்சுக்கலாம். பாலில் ட்ரிப்டோஃபன் அப்படிங்கிற ஒரு அமினோ அமிலம் இருக்குது. இது நம்ம உடம்புல செரட்டோனின் மற்றும் மெலட்டோனின்னு இரண்டு ஹார்மோன்களை உற்பத்தி செய்ய உதவும். மெலட்டோனின் தான் நம்மளை தூங்க வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அதனால ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பால் குடிச்சா நல்ல தூக்கம் வரும். பாலில் கால்சியம் சத்து நிறைய இருக்கு. இது நம்ம எலும்புகளையும் பற்களையும் வலுவாக்க ரொம்ப முக்கியம். இரவு தூங்கும்போது இந்த கால்சியம் உடம்புல நல்லா உறிஞ்சப்படும். சூடான பால் குடிக்கிறது ஒரு விதமான ஆறுதலை கொடுக்கும். இது மன அழுத்தத்தை குறைச்சு உடம்பையும் மனசையும் ரிலாக்ஸ் பண்ணி நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். பாலில் புரதச்சத்து இருக்கு. இது தசை வளர்ச்சிக்கும் உடம்புல இருக்கிற திசுக்களை சரி செய்யவும் உதவும். குறிப்பாக உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் நம்ம சில விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். அதாவது சில பேருக்கு பசும்பால் செரிக்க கஷ்டமாக இருக்கும். அதை லாக்டோஸ் இன்டாலரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு நெஞ்செரிச்சல், வயிறு உப்பிசம், வயிறு வலி இதெல்லாம் வரலாம். அப்படிப்பட்டவங்க லாக்டோஸ் இல்லாத பால் இல்லைன்னா பாதாம் பால், சோயா பால் இந்த மாதிரியான பால் வகைகளை குடிக்கலாம். ரொம்ப முக்கியமாக ஒரு டம்ளர் அப்படிங்கிறது 150 முதல் 200 ml பால் குடிக்கிறது சரியான அளவு. ரொம்ப அதிகமாக குடித்தா வயிறு கனமாக ஆகி தூக்கத்துக்கு பதிலாக சங்கடத்தை ஏற்படுத்திடும். சர்க்கரை அல்லது பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் மாதிரியான இனிப்பு சேர்க்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது சுகர் அளவை அதிகப்படுத்தி தூக்கத்தை கெடுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் அல்லது ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் இரவில் பால் குடிப்பது ஒரு நல்ல பழக்கம்தான். இது நல்ல தூக்கம் வரவும் உடம்புக்கு சத்துக்களை சேர்க்கவும் உதவும். ஆனால் உங்களுக்கு பால் ஒத்துக்கலைன்னா மருத்துவர் அல்லது உணவியல் நிபுணர்கிட்ட கேட்டுக்கிட்டு குடிக்கிறது ரொம்பவே நல்லது.